அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய 5வது வார பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை எப்போ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு மார்கசிரிஷ மாதமும் வந்தது. 4 வாரமும் பூஜைகள் நிறைவடைந்தது. நாளைய தினம் 5வது வார பூஜை. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, 4 வாரமும் எங்களால் பூஜை செய்ய முடியல, 5வது வாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பொதுவாக அந்த 5 வாரமும் செய்வது தான் சிறந்தது. ஆனால் கதையில் வந்து ஒரு ஆப்ஷன் கூட நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கதையில் வந்து அந்த தாயார் அவங்களால 4 வாரமும் செய்ய முடியல, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஒரு பூஜையை செய்ய முடியாமல் போச்சு. 5வது வாரம் செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது நம்மால் வந்து செய்ய முடியும், இருந்தாலும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு இருந்து செய்யக்கூடாது. செய்ய முடியாத சூழ்நிலை, வீடியோவை பார்க்கல இது நாள் வரை, இப்போ நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால், தவிர்க்க முடியாத பட்சத்தில் நீங்கள் 4 வாரம் செய்யலை அப்படின்னாலும் 5வது வாரம் 4 வார பிரசாதங்களையும் செய்து 5வது வார பிரசாதத்தையும் செய்து நீங்கள் வந்து இந்த பூஜையை செய்யலாம். மற்றபடி மீதி 4 வாரமும் தொடர்ந்து செய்பவர்கள் நாளைய தினம் 5வது வார பூஜையை செய்யலாம். ஒரு கலசத்தை வைத்து இந்த பூஜையை செய்வது சிறப்பு. கலசம் இல்லாதவர்கள் படம் வைத்து பூஜை செய்வது சிறப்பு. ஏன்னா ஒரு முறை கலசம் வச்சோம் அப்படின்னா தொடர்ந்து கலசத்தை வைக்கணும். முடியாதவர்கள் வந்து நீங்கள் படம் வச்சு விக்கிரகம் வச்சு கூட நீங்கள் பூஜையை வந்து செய்யலாம். படம் வச்சு பூஜை செய்வதும் ரொம்பவே சிறப்பானது, அபார பலன்களை தரக்கூடியது. நல்ல ஒரு தாயாரினுடைய படம் வச்சு மல்லிகை, முல்லை, இந்த மாதிரி வாசனை நிறைந்த மலர்கள், வில்வம் இவற்றால் அலங்காரம் செய்து நாளைய தினம் வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய போற்றிகள் அஷ்டோத்திரங்கள் சொல்லி பூஜைகளை செய்து அதற்கு பிறகு வந்து பூரணம் வாரம். அதனால் அதாவது பூரணம் வைத்த அந்த கொழுக்கட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு கொழுக்கட்டை தான் நாளைய தினம் பிரசாதமாக வைக்கணும். தேங்காய் துருவி அதை வந்து வாணலியில் போட்டு நல்லா வறுத்து அதில் ஏலக்காய் தூள் மற்றும் வெல்லம் போட்டு கலந்து அந்த பூரணத்தை நம்ம தயார் பண்ணி, அடுத்து அரிசி மாவு அதை நல்லா வறுத்து தண்ணீர் விட்டு கலந்து அந்த மாவு வந்து நாம் பிசைஞ்சு எடுத்து நாம் எடுத்துக்கணும். அதை வந்து இந்த கொழுக்கட்டை மாதிரி அச்சுகளாலேயோ அல்லது கையிலையோ செஞ்சு இந்த பூரணத்தை அதில் ஸ்டஃப் பண்ணி இதை வந்து இட்லி குண்டானில் வச்சு நம்ம ஸ்ட்ரீம் பண்ணி எடுத்து தாயாருக்கு நைவேத்தியமாக வைக்கணும். அதுக்குள்ளே நம்ம பூரணம் வைக்கிறோம். இது பூரண வாரம். பூரண வாரத்தில் பூரணம் வச்சு அந்த நைவேத்தியத்தை தாயாருக்கு செய்வது சிறந்தது. அந்த பூரணத்துலேயும் கொஞ்சம் நெய் போடணும். மாவு பிசையும் போதும் நெய் போடணும்.
ஏன் அப்படின்னா நெய்யால் செய்த இந்த மாவு பதார்த்தங்கள் தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நெய் கொஞ்சம் அதிகமாக விட்டு இந்த ஒரு பலகாரத்தை செய்து தாயாருக்கு நைவேத்தியமாக வச்சு உங்களுடைய கோரிக்கைகளை அம்பாளிடம் சொல்லி வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அது எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அடுத்த வருடம் மார்கசிரீஷ பூஜை வருவதற்குள்ளாகவே அது எல்லாமே நிறைவடையும் நிச்சயமாக. அதில் சந்தேகம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே நல்ல ஒரு அபார பலன்களை தந்த பூஜை. அதனால் நீங்கள் நிச்சயமாக கண்டிப்பாக நம்பிக்கை வச்சு தாயார் மேலே செய்யுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து ஆரத்தி. ஆரத்தியை எப்படி காட்டணும் தாயாருக்கு அப்படியெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஆரத்தி வந்து தாயாருக்கு காட்டுகின்ற விதம் இருக்குது. அதை வந்து நாளைய தினம் உங்களுக்கு செய்முறை விளக்கமாக அந்த ஆரத்தியை வந்து காட்டுகின்ற முறை உங்களுக்கு வந்து நான் செய்தும் காட்டுறேன். அற்புதமான இந்த பூஜையை எல்லாரும் செய்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.